அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், தமிழில் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 21வது கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே கிறிஸ்துவ இலக்கியங்கள் பார்த்துட்டோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இஸ்லாமிய இலக்கியங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது சீரா புராணம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். இஸ்லாமிய இலக்கியங்களை பொறுத்தவரை சீரா புராணத்துலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ வீடியோக்குள்ளே போவோங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என பாடியவர் யார்? வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என பாடியவர் யாருன்னு தான் நம்ம கேட்டிருந்தோம். ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஸோ பாவலேறு பெருஞ்சித்திரனார் தான் வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழின்னு பாடியிருப்பார். ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சரி, நம்ம இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். ஓகே, நீங்கள் இதை ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் சீரா புராணம் தெளிவாக படிச்சுக்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ அதை நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ சீரா புராணம் சார்ந்த அந்த கூற்றுகள் தான் வந்து இங்கே என்ன பண்ணப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ சீரா புராணம் சார்ந்த கூற்றுகள் பாருங்கள். ஃபஸ்ட்டு 3 கூற்றுகள் இருக்குது. அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்கள், கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரிங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வரேன். அதுக்குள்ள உமர புலவரால் இயற்றப்பட்டது. ஆமாங்க. ஸோ சீரா புராணம் வந்து பார்த்தீங்கன்னா உமர புலவரால் தான் என்ன பண்ணப்பட்டது, இயற்றப்பட்டது. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? இதில் சீரா என்பதன் பொருள் வாழ்க்கை. இதில் சீரா அப்படின்னா என்னதுங்க? சீரா என்பதன் பொருள் வாழ்க்கை. இது நபிகள் நாயகம் வரலாற்றை கூறுகிறது. நபிகள் நாயகம் வரலாற்றை கூறுகிறது. ஆமாங்க, எல்லாமே சரிதாங்க. இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்தும் சரி. ஓகேங்களா? ஸோ உமர புலவரால் தான் என்ன பண்ணப்படுது, இயற்றப்படுது சீரா புராணம். சீரா என்பதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை. இது நபிகள் நாயகத்தோட அந்த வரலாற்றை தான் என்ன பண்ணுதுங்க, சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ டி அனைத்துமே சரி அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சீரா புராணத்தில் உள்ள சரியான வரிசை கான். ஸோ சீரா புராணத்தில் இருக்கக்கூடிய அந்த சரியான வரிசை என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ சீரா புராணத்தில் 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். 3 காண்டம் 92 படலம் 5027 பாடல்களை கொண்டது. ஓகே, சீரா புராணத்தை பொறுத்தவரையிலும் 3 காண்டம் 92 படலம் 5027 பாடல்களை கொண்டது தான் வந்து சீரா புராணம். ஓகேங்களா? அப்போ சி தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. 3 காண்டம் 92 படலம் 5027 பாடல்கள். ஸோ விழா தத்துவ காண்டம், நுபுவத்துவ காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம்னு 3 காண்டங்களை கொண்டது. மொத்தம் 92 படலங்களை கொண்டது. 5027 பாடல்களை கொண்டது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். உமரப்புலவர். ஓகேங்களா? ஸோ உமரப்புலவர் சார்ந்த அந்த கொஸ்டின் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. கூற்றை கவனி உமரப்புலவர். ஸோ 3 கூற்றுகள் இருக்குது. ஆன்சர் என்னன்னு கெஸ் பண்ணுங்க.
நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்க. இவர் தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம் என்னும் ஊரில் பிறந்தார். ஆமாங்க, கூற்று ஒன்று கரெக்டு தான். தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம் அப்படின்ற ஊரில் தான் பிறந்திருப்பார். எட்டயபுர மன்னனின் அவகேல புலவர் ஆவார். ஆமாங்க, எட்டயபுர மன்னனோட அவை புலவராக வந்து என்ன பண்ணியிருப்பார், இருந்திருப்பார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவை புலவராக இருந்த கடிகமுத்து புலவரோட மாணவராகவும் வந்து இருந்திருப்பார். ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுமே கரெக்டு தான். இவரை ஆதரித்தவர் வள்ளல் சீதக்காதி. ஆமாங்க, ஸோ வள்ளல் சீதக்காதி தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், ஆதரிச்சிருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கேயும் எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதில் வள்ளல் சீதக்காதி ஆல்ரெடி நிறைய டைம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரத்தை வந்து சேர்ந்தவர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. உமரப்புலவர் சார்ந்த நூற்றாண்டு எது? உமரப்புலவர் சார்ந்த நூற்றாண்டு எது? சூப்பர், டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உமரப்புலவர் வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். எந்த நூற்றாண்டு? உமரப்புலவர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் வந்து உமரப்புலவர். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. உமரப்புலவர் எழுதிய முதுமொழி மாலை எத்தனை பாக்களை கொண்டது? உமரப்புலவர் எழுதிய முதுமொழி மாலை எத்தனை பாக்களை கொண்டது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 80 பாக்களை கொண்டது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதுமொழி மாலை அப்படின்னு நூலை வந்து உமரப்புலவர் எழுதியிருப்பார். ரெண்டு நூல்கள் எழுதியிருப்பாருங்க. ஒன்று முதுமொழி மாலை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சீதாக்காதி நொண்டி நாடகம் அப்படின்னு எழுதியிருப்பார். ஓகேங்களா? சீதாக்காதி நொண்டி நாடகம்னு எழுதியிருப்பார். இதில் முதுமொழி மாலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 80 பாக்களை கொண்ட நூலும் உமரப்புலவர் தான் எழுதியிருப்பார். அப்போ பி தான் வந்து இங்கே இதுக்கான ஆன்சர். அடுத்து சின்ன சீராவை எழுதியவர் யார்? சின்ன சீராவை எழுதியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் நிறைய கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பனு அகமது மராக்கியார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா நம்ம உமரப்புலவர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு முன்னாலே என்ன பண்ணிட்டு இருப்பாருங்க, இறந்துட்டு இருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ உமரப்புலவர் வந்து தொடங்கியிருப்பார். ஆனால் முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீதக்காதி, ஓகேங்களா, சீராபுராணம் முடிக்கிறதுக்கு முன்னாலே சீதக்காதி, வள்ளல் சீதக்காதி வந்து மறைஞ்சிட்டு இருப்பார். அதுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா அபுர் காசிம் அப்படின்ற அந்த மன்னனோட இதுவால் தான் என்ன பண்ணியிருப்பார், நடத்தி முடிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், சீராபுராணம் முடியறதுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சீதக்காதி மறைஞ்சிடுறாரு. அப்புறம் அபுல் காசிம் ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ அபுல் காசிம் ஹெல்ப் பண்ணி தான் என்ன பண்ணுது, இந்த சீராபுராணம் வந்து நிறைவுற்றது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சீரா அப்படின்றது யார் எழுதியிருப்பாருன்னா பனு அகமது மராக்கியார் தான் வந்து எழுதியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ சின்ன சீரா அப்படின்ற நூலை எழுதியிருந்தாருங்க பனு அகமது மராக்கியார்.
அடுத்து பாருங்கள், கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ கூற்றை கவனி. விழா தத்துவ காண்டம் பிறப்பியர் காண்டம், நுபுவத்துவ காண்டம் செம்பொருட்காண்டம், இஜ்ரத்து காண்டம் செலவியர் காண்டம். ஸோ இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா மூணு காண்டத்துக்கும் எப்படி சொல்கிறாங்க தமிழில் அப்படின்றது. விழா தத்துவ காண்டம்னா பிறப்பியர் காண்டம், நுபுவத்த காண்டம்னா சொற்பொருள் காண்டம், இஜ்ரத்து காண்டம்னா செலவியர் காண்டம். சூப்பர், மூணுமே கரெக்டு தாங்க. அதனால் டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிதான். ஓகேங்களா? எல்லாமே வந்து இங்கே கரெக்டாக தாங்க இருக்குது. அடுத்து நபிகள் பிறந்தது முதல் திருமணம் வரை கூறும் காண்டம் எது? ஸோ நபிகள் பிறந்ததிலிருந்து அவருக்கு திருமணம் நடந்து வரலும் சொல்லக்கூடிய அந்த காண்டம் எல்லாமே எந்த காண்டத்தில் வந்து கூறப்பட்டிருக்கு அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் என்ன அப்படின்னா விழா தத்துவ காண்டம். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ நபிகள் பிரிந்தது முதல் திருமணம் வரை எதில் சொல்லப்பட்டிருக்குடானா விழா தத்துவ காண்டத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஜிப்ராயில் அருளியதிலிருந்து அவங்க மக்கத்தில் என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே அதில் சொல்லப்பட்டிருக்கு, செம்பொருட் காண்டத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் மதினம் செல்றல், மதினம் போகிறார் இல்லையா, அது எதில் சொல்லியிருப்பாங்கடானா ஹிஜ்ரத்து காண்டத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து அபுபக்கரை பாம்பு தீண்டிய இடம் எது? ஓகேங்களா? ஸோ அபுபக்கர் என்ன ஆயிடுங்க, பாம்பு வந்து தீண்டிடும். ஸோ அபுபக்கர் படியில் தான் பகை வச்சு என்ன பண்ணியிருப்பார், நபிகள் வந்து படுத்துன்னு இருப்பார். அப்போ அந்த நிறைய வலைகளில் வந்து பாம்பு எட்டி பார்க்குறப்ப இவர் ஒரு ஒரு துணியாக வச்சு அடைப்பாருங்க. லாஸ்ட்டு ஒரு காலை வச்சு அடைக்கிறப்ப வந்து பாம்பு தீண்டிடும், இவர் வந்து இதுவாகிடுவார். ஓகேங்களா? அப்படியே அந்த அபுபக்கரை வந்து அந்த பாம்பு தீண்டிய அந்த இடம் எது? ஓகேங்களா? சூப்பர், தௌர்மலை. ஓகேங்களா? சீதாங்க இதுக்கான ஆன்சர். தௌர்மலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அபுபக்கரை வந்து என்ன ஆகிடும், பாம்பு வந்து தீண்டிடும். சரிங்களா? அப்புறம் அவரோட எச்சில் எடுத்து வச்சு என்ன பண்ணுவார், அந்த விஷத்தை வந்து ஒரு முறிவு வைப்பார். ஓகேங்களா? அடுத்து 10வது கொஸ்டின் இது பாருங்கள். ஸோ இது என்ன அப்படின்னா நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தாங்க, இது எந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு. அறம் அறக்கண்ட நெறிமான் அவையும் அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் அறநெறி பிழையா திறநெறி மன்னர். ஓகேங்களா? என கூறும் நூல் எது? சரிங்களா? சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கிலே இருக்குதுங்க. ஓகேங்களா? எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கிலைங்க. ஸோ 10th புக்கிலே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு ஸ்கூல் புக்கில். எந்த பேஜ்னா பேஜ் நம்பர் 185ங்க. ஸோ 10th புக்கில் பேஜ் நம்பர் 185 எடுத்தீங்க அப்படின்னா அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறம் அறக்கண்ட நெறிமான் அவையும் என்கிறது புறநானூறு. ஓகேங்களா? அப்போது அறம் கூறும் மனிதனின் அரசன் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தான். அரசர்கள் வந்து அறநெறியோடு தான் துணை புரிந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க? புறநானூறு தான் வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து புறநானூறு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் அறநெறி பிழையா திறநெறி மன்னர். ஓகேங்களா? ஸோ எங்கள் நூல் பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஆனால் சங்க காலங்களில் இப்படி தான் இருந்தது அப்படின்ற விஷயங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, 10th புக்கில் வந்து 185வது பக்கத்தில் சொல்லியிருப்பாங்க. அப்போ இதை சொல்லக்கூடிய நூல் என்னன்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சுங்க. அந்த நூலுங்க புறநானூறு தான் வந்து இதை சொல்லியிருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ புறநானூறு தான் வந்து இதை சொல்லியிருக்குது. இங்கே தெளிவாக இருக்குது பாருங்க. ஸோ அறம் அறக்கண்ட நெறிமானாவியம் என்கிறது புறநானூறு. அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வருங்க? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி புறநானூறு தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ யாருங்க? மதுரை இளநாகனார். மதுரை இளநாகனார் தான் வந்து இதை சொல்லியிருப்பார். அப்போ இந்த பாண்டியன் மன்னங்கிட்ட, ஓகேங்களா, பாண்டியன் நன்மாறன் அப்படின்னு பாண்டிய மன்னங்கிட்ட வந்து என்ன பண்ணியிருப்பார், இந்த மருத இளநாகனார் தான் வந்து சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்? இங்கே தெளிவாக சொல்லியிருப்பாங்க பாருங்க. இங்கே பாருங்க, அறநெறி முதற்று அரசின் கொற்றம் அறநெறி பழையா திறநெறி மன்னர். மன்னருடைய செங்கோலும் வெண்கொற்றடையுமே அறத்தின் வீடுகளாக போற்றப்பட்டன. அப்போ மன்னன் என்ன பண்ணணும்? அந்த செங்கோலையும் அந்த வெண்கொற்ற கொடையும் வச்சு என்ன பண்ணணும்? ஒரு நீதியோட நியாயத்தோட என்ன பண்ணணும்? நேரிய ஆட்சியை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றத வந்து அறத்தின் வழியாக தான் வந்து தண்டனை கொடுக்குறாப்புல இருந்தால் கூட என்ன பண்ணணும்? அறத்தின் வழியாக தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மருத இளநாகனார் வந்து பாண்டிய மன்னன்கிட்ட சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ நூல்னா புறநானூறு, கூறியவர் யாருன்னா மருத இளநாகனார். யாருக்கிட்ட சொல்கிறாருன்னா பாண்டிய மன்னன். ஓகேங்களா? சரிங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை விட வேறு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நம்ம அதுக்கான இது பார்த்துடலாம். சரிங்களா? சரிங்க, இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அரணும் காத்தலும் அமைச்சர் கடமை என கூறும் நூல் எது? இது ரொம்ப முக்கியங்க. இப்போ லாஸ்ட்டாக நடந்த அந்த பிஓவில் tamil eligibility test இல் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அரணும், ஓகேங்களா, ஆய்தலும் அன்பும் அரணும் காத்தலும் அமைச்சர் கடமை என கூறும் நூல் எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். Thank you guys. அப்படியே நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.